தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த இந்த சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு 1999 வந்து கண் முன்னே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோங்க. நேற்று ஒரு 7-8 மணிக்கு மேலே பெரிதளவில் வந்து இணையதளங்கள் ட்ரெண்டான ஒரு செய்தியாக தான் அதை பார்க்கப்படணும். அது என்ன அப்படின்னா, ஐயா ஹெச் ராஜா அவர்களும் அதே போல் நமது முதல்வராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஒன்றாக கைக்குலுக்கிய அந்த புகைப்படம் தான் ஒரு காணொலி வெளியாயிருக்கு. அந்த காணொலியில் இருந்த அந்த புகைப்படம் மிக பெரிதளவில் ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த ஹெச் ராஜா யார் அப்படிங்கிறத நாம ஒரு பார்வையிட வேண்டிய தேவை வருதுங்க. திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது முறிந்ததுக்கு பிறகு அதிமுகவோடு சேர்ந்த கூட்டணிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக ஐயா கருணாநிதி அவர்களை பல்வேறு இடங்கள்ல பல விடயத்தை வந்து விமர்சித்து பேசியிருக்காரு. இது என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரியும் சொல்லி நம்புறேன். அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்து ஒருமையிலே பல இடத்துல வந்து பொதுவெளியிலே பேசியிருக்காரு. ஐயா கருணாநிதி அவர்களை குறித்து பேசுற அந்த விடயத்துல அந்த இடத்துல நம்ம பேசவே முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை போட்டு பொதுவெளியில பிரச்சாரத்தின் போதே வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளாம் பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட நபர் மீது இது வரைக்கும் எந்த ஒரு வழக்கும் பதிவு பண்ணல, கைது பண்ணல, ஒரு எச்சரிக்கை பதிவு கூட இல்லைன்னு வச்சுக்கிங்களா உடன்பிறப்பு மத்தியில. ஸோ இப்படிப்பட்ட இந்த நபர்லாம் வந்து வெளியில தெரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் சீமான் அவர்களோ அல்ல சாட்டை துரைமுருகன் அவர்களோ ஏதாவது சில வார்த்தைகளை பேசிவிட்டார்கள், பாடல் பாடிவிட்டார்கள், இருந்த பாடலை பாடிவிட்டார்கள் அப்படிங்கிறதுனாலேயே வந்து ரொம்ப கொந்தளிச்சு எழுந்த நபர்கள் தான் இந்த உடன்பிறப்புகள். இதெல்லாம் வந்து நம்ம இங்கே பதிவு பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களை வளர்த்து விட்டது இந்த ஹெச் ராஜா போன்றவர்கள் திமுக போன்ற கட்சி தான் அப்படிங்கிறத பதிவு செய்தான். ஸோ 1999 அப்போ முதன் முதலாக நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கப்பட்டது திமுக பாஜகவோடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போல மீண்டுமே இப்போ ஒரு சம்பவம் நடக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதுங்க. என்னதான் நாடாளுமன்ற தேர்தல் தற்போதைய சூழலில் முடிந்திருந்தாலும் அதே போல 1996ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து திமுக அடைந்தது. அதே போல இந்த முறையுமே பார்த்தோம் அப்படின்னா 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைந்தார்கள். அதே போல அடுத்து வருகின்ற தேர்தலையும் அவர்களாம் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அவர்கள். அதனால அவர்கள் பாஜகவோடு 1999 ஒரு கூட்டணி வைத்தார்கள், நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்தார்கள். அதற்கப்புறம் 2001 தேர்தலையுமே பாஜக கூட்டணியில் சந்தித்தார்கள். அப்போ மிகப்பெரிய ஒரு தோல்வியை அவர்கள் தழுவ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டதுங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2001ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். அவருடைய வெற்றியுமே மிகப்பெரிய அளவில் இருந்தது. ஸோ இதை நம்ம ஏன் இவங்க பதிவு பண்றோம்னா, ஒன்றுமே இல்லாத பாஜகவை, அதாவது 1996ஆம் ஆண்டு தேர்தலில் எடுத்து பார்த்தோம்னா வெறும் 2 இடங்கள்ல மட்டுமே, அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி பகுதியில் உள்ள 2 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்ற பாஜக கட்சியை பெரியதளவில் ஹெச் ராஜா போன்ற அறியப்படாத ஒரு முகத்தை எல்லாம் வந்து வெற்றி பெற செய்தது வந்து 1996க்கு பிறகு வைத்த கூட்டணியால் திமுகவுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். பாஜகவை அறிமுகப்படுத்தியதே அவர்கள் தான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். காரைக்குடி போன்ற பகுதிகளெல்லாம் ஹெச் ராஜா போன்றவர்கள் ஜெயிச்சாருன்னா காரணம் இதுதான். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில மீண்டுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் கூட்டணி வைக்கவில்லை அப்படின்னாலுமே ஒன்று சேர்ந்து நேற்றைய தினம் நடந்த அந்த தேநீர் விருந்தில் வந்து பங்கு பெற்று ஒண்ணு ஒண்ணுமாக கை குலுக்கி பேசி கொண்ட அந்த காணொலிகளெல்லாம் பார்க்கும் பட்சத்தில் பல உடன்பிறப்புகளுக்கு என்ன பேசுவது என்று தெரியாம திகைத்து போய் நிற்கிறார்கள். பெரிதளவு நாம் தமிழர் எதிர்க்க அவர்கள் எடுத்த ஒரே ஒரு ஆயுதமாக எது பார்க்கிறோம் அப்படின்னா, பாஜகவின் பிடி நாம் தமிழர் அவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் தொடர்ச்சியாக பேசி பேசியே தமிழக மக்களையும் சிறுபான்மையினர் என அவர்களே சொல்லிக் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுடைய மனதில் ஆழ பதிய வைத்தார்கள். இப்போ அவர்களுடைய நிலைமையுமே என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுங்க. அனைவரையுமே புறக்கணித்து விட்டு மீண்டும் நாம தான் 2026 வரப்போறோம் அப்படிங்கிற முழு தைரியத்துல பாஜகவோடு வந்து இப்போ நட்போடு நட்பாக பயணிச்சுட்டு இருக்காங்க. இது இன்றோடு நிக்க போறதும் இல்லைங்க. நாளை மறுநாள் நடக்க போகின்ற ஐயா கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழாவில் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்க போறது யார் அப்படின்னா, விருந்தினராக பாஜகவை சார்ந்த ஐயா அண்ணாமலை அவர்களும் அவர்களுடைய கட்சி சார்ந்த நபர்களும் தான். ஸோ அங்கேயுமே ஐயா எச் ராஜா போன்றவர்கள் வருவார்கள். மீண்டுமே இப்படி ஒட்டி உறவாடுகிற ஒரு காணொலி வெளியாகலாம் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஸோ வருகின்ற காலம் தான் முடிவு பண்ணணும். இது போன்ற சந்திப்புகள் மூலயமாக அவர்கள் 2026 தேர்தலை உறுதிப்படுத்துகிறார்களா பாஜக கூட்டணியை அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருதுங்க. தொடர்ச்சியாக ஆனால் திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுக கட்சியில் இருப்பதனால் மட்டுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் பதவி கிடைத்துவிட சொல்லி நம்ப முடியல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விரக்தி அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஸோ அவருடைய கூட்டணியுடைய மாறுதல் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா உறுதியாக பாஜக தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக ஆனால் திருமாவளவன் அவர்கள் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால் மட்டும்தான் அவர்கள் பாஜகவை புறக்கணித்து வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த கூட்டணி மாறிவிட்டது அப்படின்னா பாஜகவை அவர்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்வார்கள். அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையே வந்து பாஜக கூட்டணியோடு அவர்கள் சேர்ந்து சந்திக்க வாய்ப்புகளும் அதிக கூறுகள் உண்டு. மக்களே, பாஜக பி டீம் அப்படிங்கிறத இனியாவது மக்கள் உணர்வார்களா அப்படிங்கிறத பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிங்க. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.